ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் பற்றினா சரியான அப்டேட்டு. ஏன்னா என்டிடிவியில் வந்து இன்றைக்கி கமல் சார் வந்து பேசியிருந்தார். அதில் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். அதை பற்றி தான் அந்த வீடியோவில் முழுவதுமாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு அடுத்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்தியன் த்ரீ பற்றின ஒரு அப்டேட் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா புரியாது புரியாதுன்னு சொன்னால் நான் கம்முன்னு இருக்க மாட்டேன், திருப்பி திருப்பி பேசிகிட்டே இருப்பேன். அது வந்து என்கிட்ட பதில் சொல்ல முடியாமல் அவங்க புரியலன்னு சொல்கிறாங்க. ஸோ அது வரைக்கும் நான் அவங்கள புரிய வைக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ நான் அதை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மொழி அப்படிங்கிறது எங்களுக்கு ரசிக்கிறோம், நாங்கள் நாங்கள் அதை வந்து படிக்கிறோம். எங்களுக்கு பிற மொழிகள் ஆசை இருந்தால் நாங்கள் கண்டிப்பாக வந்து கற்றுப்போம். எங்கள் மேலே திணிக்காதீங்க, இதை கண்டிப்பாக கற்றுக்கணும் அப்படின்றத உறுதிப்பட பேசினார். அதே மாதிரி நான் பொலிட்டீஷியன் மட்டும் கிடையாது, ஒரு நல்ல ஆக்டரும் கூட, ஓகேங்களா. அதெல்லாம் வந்து ரொம்ப மாசாக இருந்தது. என்டிடிவி வந்து அலறிட்டாங்க, ஆங்கர் இங்கர் எல்லாத்தையும் கதற விட்டாப்புல அப்படிங்கிறது தான். இன்னொன்று, பொலிட்டீஷியனாக நான் வந்து எல்லா இடத்துலையும் பேசியிருக்கேன். என்னுடைய படங்கள் வந்து முன்னாடியிலேருந்து இப்போ வரைக்குமே நான் அரசியல் சம்மந்தப்பட்ட படங்கள் பேசியிருக்கிறேன், எடுத்திருக்கேன். என்னுடைய எல்லா படத்துலையும் அரசியல் இருக்குது அப்படின்றத உறுதிப்பட வந்து பேசியிருந்தார். வறுமையின் நிறம் சிவப்பு படத்துலேருந்து விஸ்வரூபம் வரைக்கும் நான் வந்து பேசியிருக்கேன். ஸோ எல்லாத்துக்கும் அது தெரியுமா அப்படிங்கிறது தெரில, பட் நான் அரசியல் பேசியிருக்கிறேன், திடீர்னு என்று வரல. நான் சினிமாவில் நடித்த பொழுதும் எனக்கு ஒரே நைட்டில் ஒபாமாலாம் ஆகலை, பெரிய பெரியாக தான் வந்து எனக்கு ரசிகர்கள் வந்தாங்க. அந்த மாதிரி அரசியலிலும் எனக்கு வந்து வருவாங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, நான் அதை நோக்கி தான் பயணம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சங்கிகளை கதற விட்டுருக்காரு நம்ம கமல்ஹாசன் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் ஒற்றை தீர்மானமாக நான் இரட்டை இலக்குகளில் தொகுதியை கேட்டிருக்கோம். எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் நான் இங்கே பேச முடியாது, அதை நீங்கள் சிஎம் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட தான் பேசணும். எவ்வளோ தொகுதி இருக்குது, என்ன பண்ணுவீங்க, எப்படி பேசுவீங்க எல்லாம் நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க. பட் நாங்கள் எங்களுக்கான பாதையில் வந்து பயணம் பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிறது. அதாவது அவர் மக்கள் நீதி மய்யத்தை விட்டுக் கொடுப்பதாக இல்லை அப்படிங்கிறதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ கமல் சார் வேற லெவல் அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்தடுத்த அப்டேட்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, case two thirty eight Rajinikanth Kamal Haasan அவர்கள் இணைந்து நடிக்கக்கூடிய ஒரு படம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அது உறுதி அப்படிங்கிறத கிட்டத்தட்ட சொல்லிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு ரூமர் வந்துச்சுல, நெல்சன் டேரக்டரான்னு கேட்கறதுக்கு இப்போ சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லிட்டாங்க. அவங்க ஒரு படம் ப்ரொமோஷன் போயிருந்தப்போ இப்போ ரீசெண்டாக வந்து பேசியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் அது இன்னும் ஃபைனல் ஆகலை, இன்னும் டிஸ்கஷன் போயிட்டு தான் இருக்குது. அப்பாவும் நம்ம கமல்ஹாசன் சாரும் நடிக்கிறது உறுதி, வேறு எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ சீக்கிரம் அறிவிப்பு வரும்னு சொல்லிட்டாங்க. அப்போனா கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு நெல்சன் தான் அப்படிங்கிறது. ஸோ நாலு படம் ஹெவியாக இப்போ ரீசெண்டாக நமக்குடைய இந்தியாவிலேருந்து பயங்கர ஒரு எக்ஸ்பெக்டேஷன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அட்லி படம், இன்னொன்று வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் படம், இன்னொன்று வந்து நம்ம கமல் சார் ரஜினி சார் இணைந்து நடிக்கக்கூடிய ஒரு படம், அடுத்து நம்ம ராஜமௌலி சார் இயக்கத்தில் வாரணாசி. இந்த நான்கு படமும் ஹெவி எக்ஸ்பெக்டேஷனில் இருக்குது. So I am very very happy, at least இதாச்சும் மெட்டீரியலைஸ் ஆகுதுன்ட்டு. இந்தியன் த்ரீ சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி அப்டேட் வருது. ஸோ அது வரைக்கும் சந்தோஷம் தான். ஏன்னா இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு இதில் வந்து ஒரு எடிட்டில் ஒரு இது போட்டிருக்காங்க, அந்த எஃப்எஃப் எஃபெக்ட்ஸ் எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத பற்றி போட்டிருக்காங்க. இந்தியன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இப்போ ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காது. ஸோ மேபி அது போட்டிருக்கிறதுனால இந்த படம் திருப்பி வருமா இந்தியன் த்ரீ அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் எல்லார் மேலேயும் கவலையும் நமக்கும் இருக்குது. ஏன்னா அவ்வளோ சூப்பராக வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருப்பார் இந்தியன். அந்த ட்ரெய்லர் வந்து நம்ம ரிலீஸ் ஆகும்போது இந்தியன் டூ முடிஞ்சோடனே ட்ரெய்லர் போடுவாங்கல்ல, பயங்கரமான goose bumps. Please Shankar sir கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி ராதிகா அவர்கள் தாய் கிழவி அப்படின்ற படத்தில் சரியான மேக்கப் வந்து போட்டிருந்தாங்கல்ல, அதுக்கு முதல் முதலாக பாராட்டியது அவங்க அனுப்புனதே கமல் சார் கிட்ட தானா, மிரண்டாராம், என்னம்மா இப்படி பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அப்படின்ற மாதிரி அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அடுத்து பிரியங்காவுக்கு வந்து சூப்பர் சிங்கரில் இருந்தப்ப கமல் சார் ஒரு டான்ஸ் ஆடிருப்பார் தெரியும்ல, இப்படி காலை வச்சு ஒரு ஸ்டெப் போட்டிருப்பார். அப்போ பிரியங்காவுக்கு காலில் அடிபட்டு ஏதோ ஒரு விஷயம் போல தெரியுது. அங்கே ஆடுறப்ப என்னால் ஆட முடியலையே கமல் சார் ஆடுறப்ப, ஏன்னா அப்போ வந்து டாக்டர் சொல்லிட்டாங்கன்னா ஆடக்கூடாது, காலில் வந்து மூவ்மெண்ட் ஆச்சுன்னா முடிஞ்சிச்சு உனக்கு சீனு அப்படின்ட்டு. அதனாலே எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்தது அப்படின்ற மாதிரி அவங்க ரீசெண்டாக ஃபீல் பண்ணி ஒரு வீடியோ வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அதை நம்ம கேட்கும்போது, அதாவது கமல் சார் கூட இருக்கிற அன்பு அப்படிங்கிறது எவ்வளோ தூரம் அப்படிங்கிறது பிரியங்காவுக்கு. ஏன்னா சீசன் ஃபைவ்ல அவங்க கண்டஸ்டண்ட்டாக போகும்போது கமல் சார் அண்ட் பிரியங்காவுடைய பாண்டிங் அப்படிங்கிறதே வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது ஒரு டாப்பிக்காக நமக்கு வந்து பேசுனது, அவங்க அதை நினைவு கூர்ந்தது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து சாண்டி மாஸ்டர் அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் கமல் சாரை பற்றி பேசியிருந்தார். அதாவது விக்ரம் படம் வாய்ப்பு அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள ஒரு பிக் பாஸில் சீசன் த்ரீல ஒரு கம்யூனிகேஷன் வந்து இருந்தது. பட் லோகேஷ் வந்து என் பேரை சொன்ன பிறகு அவரா கண்டிப்பாக கூப்பிடுங்கன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு ஒர்க் பண்ண விதம் பண்ணி என்ன சொல்லி நான் செய்கிறேன் அப்படின்ற ஃப்ரீடம் கொடுத்தது, அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. இப்போ நான் நடிக்கிறப்ப கூட அவர் வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கேரக்டர்ஸ் நல்லா பண்ணுறீங்கிற மாதிரி பாராட்டினாருங்கிற மாதிரி சாண்டி வந்து கமல் சார் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங்கை பற்றி பேசியிருக்கார். அவருடைய ரீசெண்டான ஒரு தெலுங்கு படம் ப்ரொமோஷனில் அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. கமல் சாருடைய பேசும் படம் பார்த்துருப்பீங்கல்ல, அதே மாதிரியே விஜய் சேதுபதி அவர்கள் அரவிந்த் சாமி நடிச்சு காந்தி டாக்ஸ்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ மெர்க்குரின்னு சொல்லிட்டு லோகேஷ் ஸோ மெர்க்குரி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சுப்புராஜ் ஒரு படம் பண்ணியிருந்தார் அந்த மாதிரி இன்னோவேட்டிவாக. அதுக்கடுத்து இந்த படம், அதாவது பேசும் படம்க்கு அப்புறம் மெர்க்குரி தான் இருந்துச்சு. மெர்க்குரிக்கு அப்புறம் இப்போ இந்த படம் வந்திருக்கு காந்தி டாக்ஸஸ். முடிஞ்சால் உங்களால் கொடுத்த ஆதரவை நீங்கள் வந்து கொடுங்க. ஏன்னா நம்ம வந்து நான் அந்த படம் பார்த்துட்டேன். ஸோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் போய் பாருங்கள். ஏன்னா அந்த இம்பாக்ட் வந்து எனக்கு இருந்துச்சு. ஸோ நல்ல சினிமா நம்ம என்கரேஜ் பண்ணுங்கிற சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.